அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அற்புதமான மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு உங்களுக்காக சொல்ல போகின்றேன். மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. கைமேல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை போல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் நீங்கள் எந்த பிரார்த்தனைக்காக வழிபாடு செய்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை அப்படியே நிறைவேறும். எந்த விதமான சந்தேகமும் ஐயப்பாடும் தேவையில்லை. ஓர் அற்புதமான அறிவிப்பு அன்பானவர்களே, நமது அறக்கட்டளையின் சார்பாக அற்புதமான வாட்ஸ்அப் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றது. குல தெய்வத்தின் அருளை பெற, உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தின் அருளை முறையாக பெற வீட்டில் குலதெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்பதை 21 நாட்கள் பயிற்சியாக வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றோம். அதை போல நவ கிரகங்களின் அருளை பெற, நவகிரக தோஷம் நீங்கி நவ கிரகங்களின் அருளை பெற நவ கிரக உபாசனை வகுப்பு 27 நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பு. அதை போல உங்க வீட்டில் எந்தெந்த பொருளை எந்த திசையில வைக்கணும் அப்படிங்கிற வாஸ்து குறிப்புகளை தெரிந்து கொள்ள 30 நாட்கள் 60 குறிப்புகள் வாட்ஸ்அப் பயிற்சி. இந்த பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பயிற்சிகள் உங்களுக்கு மிக மிக அற்புதமான நல்ல அமைப்பையும் நல்ல எதிர்காலத்தையும் ஏற்படுத்தி தரும். நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை யார் வேணா செய்யலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேணா செய்யலாம், திருநங்கைகள் உட்பட. இந்த வழிபாடு செய்யறது என்ன கிழமையில செய்யணும்னா செவ்வாய்க்கிழமையில செய்யணும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று இந்த வழிபாடு, என்ன வழிபாடுனா தேங்காய் தீபம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம் சென்று இந்த தேங்காய் தீபம் ஏற்ற வேண்டும். எந்த நேரத்தில் சென்று ஏற்ற வேண்டும்? ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேணுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒரு தேங்காய், முழு தேங்காய் நீங்கள் எடுத்துட்டு போங்க, அல்லது கடையிலேருந்து வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அதை சமமாக உடைத்து அந்த தேங்காயில ஒவ்வொரு பாகத்திலையும் 5 இடத்துல குங்கும திலகம் இட்டு நெய் ஊற்றி இரட்டை திரி, பஞ்சு திரியில இரட்டை திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பூல தட்டுல வாழை இலை விரித்து அதற்கு மேல பச்சரிசி பரப்பி அதற்கு மேல இந்த தேங்காயை வைத்து நீங்கள் நெய் ஊற்றி இரட்டை திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதார பிரார்த்தனையாக வைத்துவிட்டு இந்த தீபம் ஏற்றி அம்மனை வழிபட்டு சிறிது நேரம் கழித்து அந்த தேங்காயையும் பச்சரிசியும் நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் தேவைக்கு எடுத்து நீங்க பயன்படுத்திக்கோங்க, திரியை அப்புறப்படுத்திடுங்க. இதுதான் தேங்காய் தீபம் ஏற்றும் முறை. இந்த தீபம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஏற்றுங்கள்.
9 வாரங்கள் இந்த தீபம் ஏற்றிவிட்டால் நிச்சயமாக உங்க பிரார்த்தனை நிறைவேறும். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த தேங்காய் தீபத்தை பற்றி நீங்க எடுத்து சொல்லுங்க. ரொம்ப அற்புதமான பலன். 9 வாரம், இந்த 9 வாரத்தில் மாதவிலக்கு தொந்தரவால ஒரு வாரம் ஏற்ற முடியவில்லைன்னா கவலை கிடையாது. அடுத்த வாரம் முதல் தொடர்ந்து ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சரியா? 9 வாரங்கள் முழு நம்பிக்கையோடு முழு பக்தியோடு இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் அம்மனை வழிபட்டால் உங்களுக்கு அற்புதமான வரம் கிடைக்கும். என்ன வரம்னா, திருமண தடை இருந்தால் திருமண தடை நீங்கும், நல்ல வேலை கிடைக்கும், நீங்க செஞ்சிட்டு இருக்க வேலையில பதவி உயர்வு கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறவுக்குள்ள ஒற்றுமை, எப்பேற்பட்ட கடனும் தீரும். அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து அன்னையின் அருளை பெறுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக அன்னசேவா குழு என்ற ஒரு குழு செயல்படுகின்றது. இந்த அன்னசேவா குழுவின் நோக்கம் ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மேற்கொள்வது. ஜூலை மாதம் முதல் மருத்துவ உதவிகள் நடமாடும் மருத்துவ வைத்தியசாலையும் தொடங்கப் போகின்றோம். மேலும் கோயில்களுக்கு உழவார பணிகள், இப்படி நிறைய விஷயங்கள் நமது அறக்கட்டளையின் சார்பாக அன்னசேவா குழு செஞ்சிட்டு இருக்கு. வாங்க, மனமிருந்தால் இந்த அன்னசேவா குழுவில் நீங்களும் இணைய முன்வாருங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.